Welcome to Kovai Healthy Foods. இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டையை வச்சு தோசை சப்பாத்திக்கெல்லாம் ரொம்பவே அட்டகாசமான சைடிஷ் எப்படி செய்ய போகிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். பத்தே நிமிஷத்தில் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேனை வந்து லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிக்கிட்டு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய்லாம் இல்லைங்க, ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நானூறு கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம் வந்து நான் நீல வாக்கில் வந்து வெட்டி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பவுல் அளவுக்கு வெங்காயம் பார்த்திங்கன்னா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமும் வச்சுட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா கருகக்கூடாதுங்க, கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லாவே வதங்கி வந்திருக்கணும். இந்த குவான்டிட்டி பார்த்திங்கன்னா கம்மியாகி வரணும். நான் மூடி போட்டு மூடி வச்சு வேக விட்டுருக்கேன். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னி வந்து நம்மளுக்கு வெங்காயம் வெந்து வரல. இப்போ பாருங்கள், இப்போ மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக அப்படியே வேக விட விட அப்படியே ஃப்ரை ஆகி ஃப்ரை ஆகி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா குவான்டிட்டி பார்த்திங்கன்னா கம்மியாகி வந்திருக்கு. இந்த அளவு கண்ணாடி பத அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா முக்கால் பவுல் அளவுக்கு தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தக்காளி சேர்த்துற வேண்டாங்க. தக்காளி பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பெரிய சைஸில் இருந்த தக்காளி தான் நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி வந்து ஒன்றுக்கு ரெண்டாக வெந்து வர மாதிரி தான் நம்ம வந்து வேக விட போகிறோம். ரொம்ப அதிகமாக வந்து குழையிற அளவுக்கு வேக விடக்கூடாது. இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி ஒன்றுக்கு ரெண்டாக தான் வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், அந்த அளவுக்கு வந்து குழஞ்சு வந்து வெந்து வரல. வெங்காயமும் பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும், கண்ணாடி பத அளவுக்கு தான் வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதங்க விட்டுக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டா டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் நான் நாலு டேபிள் ஸ்பூனே எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தனால நான் கம்மியாக தான் சேர்த்துக்கிட்டேன். நாலு முட்டையை வந்து உடச்சி சேர்த்திக்கலாம். நாலு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இப்படி கை விடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. முட்டை நல்லா வந்து வெந்து வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. முட்டை சேர்த்துட்டு ரொம்ப ஸ்லோ ஃப்ளேம்லேயே வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து கருகி வந்துடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நம்ம பொடி மசாலா பண்ணால் எப்படி முட்டை வந்து நல்லா வந்து பொடிஞ்சு வருமோ அதே போல் வந்து கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தால் இந்த முட்டை வெங்காயமெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லாவே முட்டை பார்த்திங்கன்னா வெந்து வந்துருச்சுங்க. நம்மளுக்கு பர்ஃபெக்டாக சைட் டிஷ் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே சூடாக சாஃப்டாக பார்த்திங்கன்னா டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்பவே ஈஸி தான் இது, ரொம்பவே ஹெல்த்து கூட. குழந்தைங்களுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டில் பார்த்திங்கன்னா நான் சப்பாத்தி செஞ்சுருக்கேன். சப்பாத்தி வந்து சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து Video link டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர செக் பண்ணி பாருங்கள். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே ஈஸியான சைடிஷ் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. பத்தே நிமிஷத்தில் அட்டகாசமாக ரொம்பவே குவான்டிட்டி கம்மியாக இருக்கும். வெங்காயம் தக்காளி முட்டை மட்டுமே வச்சு ரொம்பவே அட்டகாசமான ரெசிபி செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.